ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 7 அத்தியாயம் 12 பரிபூரண சமுதாயம் 4 ஆன்மீக பிரிவுகள் என்னும் தலைப்பில் பதம் 12. அஞ்சன அப்யஞ்சனே உன்மர்த ஸ்திரீ அவலேகாமிஷம் மது ஸ்ரகந்தலேபாலங்காராம் தியஜேயூர் ஏ பிருஹத் விரதா. Word by word meaning. அஞ்சன கண்களை அலங்கரிப்பதற்குரிய மை அல்லது பவுடர். அப்யஞ்சன தலையை உருவி விடுதல். உன்மர்த உடலை உருவி விடுதல். ஸ்திரீ அவலேக ஒரு பெண்ணை பார்த்தல் அல்லது ஒரு பெண்ணின் படத்தை வரைதல். ஆமிஷம் மாமிசம் உண்ணுதல். மது மது அல்லது தேன் அருந்துதல். ஸ்ரக் மலர் மாலைகளால் உடலை அலங்கரித்தல். கந்தலேப வாசனை தைலங்களை உடலில் தடவிக்கொள்ளுதல். அலங்காரான் ஆபரணங்களால் உடலை அலங்கரித்தல். தியஜேயு விட்டுவிட வேண்டும். ஏ அவர்கள் பிருகத் விரதா பிரம்மச்சரிய விரதத்தை ஏற்றுள்ள. டிரான்ஸ்லேஷன். பிரம்மச்சரிய விரதம் பூண்டுள்ள பிரம்மச்சாரிகளோ அல்லது கிரகஸ்தர்களோ கீழ்கண்ட செயல்களில் ஈடுபடக்கூடாது. முகத்திற்கு பவுடரோ அல்லது கண்களுக்கு மையோ இட்டுக்கொள்ளக்கூடாது. எண்ணெயால் தலையையோ உடலையோ கைகளால் உருவிவிடக்கூடாது. ஒரு பெண்ணை பார்க்கவோ பெண்ணின் படத்தை வரையவோ மாமிசம் உண்ணவோ மது அருந்தவோ கூடாது. மேலும் மலர் மாலைகளால் உடலை அலங்கரித்தல், உடலில் வாசனை தைலங்களை பூசுவது, ஆபரணங்களால் உடலை அலங்கரித்தல் ஆகியவை கூட அவர்கள் செய்யக்கூடாது. பதங்கள் 13, 14. உக்ஷித்வைவம் குருகுலே த்விஜோ அதீத்ய அவிபுத்ய ச த்ரயீம் சாங்கோ உபனிஷதம் யாவத் அர்த்தம் யதா பலம் தத்வா வரம் அனுஜ்ஞாதோ குரோஹ காமம் யதீஸ்வரஹ கிருஹம் வனம் வா பிரவிசேத் பிரவ்ரஜேத் தத்ர வா வசேத்.
Word by word meaning. உஷித்வா வசித்து கொண்டு, ஏவம் இவ்வாறு, குருகுலே ஆன்மீக குருவின் கண்காணிப்பில், த்விஜ இரு பிறப்பெய்தியவர்கள், பிராமணர்கள், சத்திரியர்கள் மற்றும் வைஷ்யர்கள், அதீத்ய வேத இலக்கியத்தை கற்று, அவபுத்திய அதை நன்கு புரிந்து கொண்டு, ச மேலும், த்ரயீம் வேத இலக்கியங்களை, ச அங்க பிற சேர்க்கைகளுடன், உபனிஷதம் உபனிஷதங்களையும், யாவத் அர்த்தம் முடிந்தவரை, யதாபலம் ஒருவனது திறமைக்கேற்ப அவனால் முடிந்தவரை, தத்வா கொடுத்து, வரம் தட்சணையை, அனுஜாத கேட்கப்பட்டு, குரோ ஆன்மீக குருவின், காமம் விருப்பங்களை, யதி முடிந்தால், ஈஸ்வர சாமர்த்தியமுள்ள, கிரகம் இல்லற வாழ்வை, வனம் வானப்பிரஸ்த வாழ்வை, வா அல்லது பிரவிச்சேத் ஒருவன் ஏற்க வேண்டும், பிரவரஜேத் அல்லது வெளியேற வேண்டும், தத்ர அங்கு, வா அல்லது வசேத் வசிக்க வேண்டும். டிரான்ஸ்லேஷன். இரு பிறப்பெய்திய பிராமணன், சத்திரியன் அல்லது வைஷ்யன் ஒருவன் மேலே குறிப்பிடப்பட்டுள்ள விதிமுறைகளுக்கேற்ப ஆன்மீக குருவின் பராமரிப்பின் கீழ் குருகுலத்தில் வசிக்க வேண்டும். அதன் பிறகு அவன் தனது கல்வித் திறனுக்கேற்ப எல்லா வேத இலக்கியங்களையும் அவற்றுடன் புராணங்களையும் உபனிஷதங்களையும் கற்றறிய வேண்டும். மாணவன் அல்லது சீடனொருவன் சாத்தியமானால் தன் குருவால் கேட்கப்படும் குரு தட்சணையை கொடுக்க வேண்டும். பிறகு அந்த சீடன் குருவின் உத்தரவை பின்பற்றி குருகுலத்திலிருந்து வெளியேறி மற்ற ஆசிரமங்களுள் ஒன்றை, அதாவது கிரகஸ்த ஆசிரமம், வானப்பிரஸ்த ஆசிரமம் அல்லது சந்நியாச ஆசிரமம் ஆகியவற்றுள் தான் விரும்பிய ஒரு ஆசிரமத்தை ஏற்று அவன் வாழ வேண்டும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 7 அத்தியாயம் 12 பரிபூரண சமுதாயம் 4 ஆன்மீக பிரிவுகள் என்னும் தலைப்பில் பதம் 12 ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை முடிவடைந்தது. பதங்கள் 13, 14 ஸ்ரீல பிரபுபாதாவின் விளக்க உரை அடுத்த ஆடியோவிலும் தொடரும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ்க்கு ஜெய். ஸ்ரீல பிரபுபாதுக்கு ஜெய். ஹரி போல்.